தென்கிழக்கோ வடமேற்கோ பாதிக்கப்பட்டால் அங்கே பெண் பாதிக்கப்படுவாள் என்பது உண்மை. கட்டு இருக்கா, குத்து இருக்கா,
அந்த வீட்டுக்குள்ள போன உடனே நீங்க சொல்லிடுவீங்க.
இந்த வீட்டை பார்த்தா தெரியும். அந்த ஸ்தலம் வந்து ஒரு பெண்ணை பரிபூரணமாக குணாதிசயங்கள்லேருந்து, உடல் அமைப்பிலிருந்து, நோயிலிருந்தும், கடனிலிருந்தும், கணவன் மனைவி ஒற்றுமையிலிருந்தும் பல மாற்றங்களை ஏற்படுத்திவிடும் என்பது தான் நம்மளுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். நல்லா இருக்கிறவன் நல்லா இல்லாதவங்க கூட சேர்ந்தானே தோற்றுருவான். நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனு வேலை வெட்டி இல்லாதவங்க கூட போய் சேர்ந்து சுற்றினா தோற்றுருவான்.
ஆமா. போதும்.
ப்ளஸ் ஆனவன் மைனஸ் ஆனவன் கூட சுற்றினா
எந்த கிழமைகள்ல போனா அங்க போய் என்ன பண்ணணும்?
சார் எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு போங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம். பிறந்த கிழமைகள்ல போறது விசேஷம்.
மேக்சிமம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து வாஸ்து ரீதியா நிறைய விஷயம் பேசுறோம், ஆன்மீக ரீதியாகவும் பேசுறோம். இப்போ வாஸ்து அப்படின்னு பேசும்போது ஒரு வீட்டினுடைய கண்கள், அதே மாதிரி ஒரு நாட்டினுடைய கண்கள்னு சொல்லக்கூடியது பெண்கள்.
ஆ
ஒரு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த பெண் நல்லா இருக்கணும், உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. இதே தான் நாட்டுக்கும் பொருந்தும். முதல்ல நம்ம வீட்டிலேருந்து போகலாம். ஒரு வீடு செழிப்பாக இருக்கணும், அது சின்ன வீடோ பெரிய வீடோ, அந்த வீடு நல்லா சந்தோஷமா சுபீட்சமா நல்லா இருக்கணும்னா அந்த பெண்ணினுடைய மனவளமும் உடல் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல இது மிஸ் ஆகுது. வீடு நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஒரு பணக்கார வீடாக இருக்கும், ஆனால் அந்த வீட்டில் இருக்க பெண் வந்து நிறைய பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி ஒதுங்கியே இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லாத பிரச்சனை வரும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பிரச்சனை சொல்லக்கூடிய திசை என்ன, இதுலேருந்து வெளியில வரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்?
பெண்கள் திசை அப்படின்னு சொன்னால் தென்கிழக்கு, வடமேற்குன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த இரண்டு திசையும் பெண்களை குறிக்கக்கூடிய திசை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தென்கிழக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்டால் அங்கே பெண் பாதிக்கப்படுவாள் என்பது உண்மை. அது எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்து தான் அது மன ரீதியாக பாதிப்பா, உடல் ரீதியாக பாதிப்பா, பண ரீதியாக பாதிப்பா, உறவு முறைகளில் சிக்கலா என்பதை நாம் சொல்ல முடியும். கட்டு இருக்கா, குத்து இருக்கா,
அந்த வீட்டுக்குள்ளே போனவுடனே நீங்கள் சொல்லிடுவீங்க.
இந்த வீட்டை பார்த்தா தெரியும். அந்த வீடு குத்து இருக்கா, தவறான தெரு குத்தா, இல்லை தென்கிழக்கில் எதனா வேறு எதனா கட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது தெரியும். அதை வைத்து நாம் சொல்ல முடியும்.
சரி.
அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒரு வீடு என்றால் தென்கிழக்கு நிச்சயமாக பாதிக்கப்படக்கூடாது. இது பாதிக்கப்பட்டு விட்டால் அந்த வீட்டில் பெண்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள் என்பது உண்மை.
ம். ம். எந்த மாதிரி பாதிப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மன ரீதியான பாதிப்பாக இருக்கலாம், உடல் ரீதியான பாதிப்பாக இருக்கலாம், பணம் விரயமாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், டிவோர்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. தென்கிழக்கு பாதிக்கப்படக்கூடாது, வடமேற்கு பாதிக்கப்படக்கூடாது. ஒரு பெண்ணை உச்சக்கட்ட மன அழுத்தத்தில் அது தள்ளிவிடும். அதான் உண்மையும் கூட.
அப்போது இந்த பாதிப்பிலிருந்து வெளியே வரணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறிதானே மாறிடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறுமா? நிச்சயமாக மாறும்.
இதுதான் நிறைய பேர் நீ கேட்கக்கூடிய விஷயம். இந்த கோயிலுக்கு போறதுனால என் வாழ்க்கையில உண்மையிலேயே மாற்றம் வந்துருமா அப்படின்னு.
நிச்சயமாக ஆலயத்தை ஒருவர் நாடும்பொழுது அங்கே பல அதிசயங்கள் அவருக்கு தெரியாமே நடக்கும். அதான் உண்மை. சாமியே பொய்ன்னு சொன்ன ஒருத்தவர் சாமியை போய் பார்த்து முருக பக்தனாகி முருகனே கதின்னு இருக்கிற மலேசியாவில் இருக்கக்கூடிய நண்பர் எனக்கு ஒருத்தர் பழக்கம். பகாங் மாறன் மரத்தாண்டவர்னு ஒருத்தர் இருக்கார் மலேசியாவில். அவருடைய பக்தர்கள்ல எனக்கு சில பேர்லாம் பழக்கம். அவங்களாம் இறை சார்ந்த விஷயத்தில் உயிரே விடுவாங்க. அந்த அளவுக்கு இறை நம்பிக்கை உள்ளவர். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இறைவனை நம்பாதவர்கள். அதான் அதிசயம். நிச்சயமாக ஒரு சில நேரங்களில் ஒரு சில காலங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நேர காலம் கரெக்டாக வரும்போது அந்த ஆன்மீக, இப்போ கேது தசை நடக்குதுன்னா அது ஞானத்தை கொடுத்துட்டு போகும்.
இது புக்திகள்லையும் இதே தானா?
புத்திகளிலே அது அன் அமைந்த இடம், பார்க்கும் கிரகம், இதெல்லாம் கணக்கு இருக்குது. இப்போது கேது தசை நடந்தாலே கோர்ட்டு கேஸுக்கு போகணும், அசிங்கப்படணும், அவமானப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதே கேது தசை நடக்கிற ஒருத்தர் ஜோதிடராக இருந்தால், கேது தசை நடக்கிற ஒருத்தர் அர்ச்சகராக இருந்தால், அப்போ இறை சார்ந்த ஞானங்கள் அதிகமாக கிடைக்கும்.
ம்.
எந்த துறையில் இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். இப்போ ராகு தசை நடக்குது, நம்ம என்ன சொல்லுவோம், ராகு வந்து தவறான வழியில் எடுத்துகிட்டு போயிடுவார்னு நம்ம சொல்லுவோம். கிடையாது. ராகு தசையிலையும் சில பேருக்கு ஞானம் கிடைக்கும். ராகு குரு பார்ப்பார், ராகுவோடைய சாரத்தில் குரு இருப்பார். புரியுதுங்களா? அப்போது ஜோதிடம் என்பது நீங்கள் மேலோட்ட பார்க்கக்கூடிய விஷயம் இல்லை, அது ரொம்ப டெப்த்தாக உள்ளே போய் பார்க்கணும். அப்போது ஒரு வீட்டில் ஒரு பெண் பாதிக்கப்படுகிறாள், பெண் பாதிக்கப்பட்டு விட்டாள் என்றால் அந்த பெண்ணுடைய மன அழுத்தத்தை முழுமையாக தீர்த்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு ஆலயம் உண்டு. இப்போது ஆலயம் கட்டிய முன்னோர்கள் என்ன நோக்கத்துக்கு கட்டினாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய ஆராய்ச்சியை. அதை பற்றி கூடிய சீக்கிரத்தில் அதை நம்ம தனி தொகுப்பாகவே பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. இருந்தாலும் பெண்கள் பாதிக்கப்பட்டால், நோயாலோ உடலாலோ மனதாலோ பணத்தாலேயோ கணவராலேயோ பாதிக்கப்பட்டால், பூந்தமல்லி அருகில் இந்த அவுட்டர் ரிங் ரோடுன்னு ஒன்று போகும், புறவழிச்சாலை, சென்னை வண்டலூர்லேருந்து அது மீஞ்சூர் வரைக்கும் போகுது.
சென்னையில்.
அந்த அவுட்டர் ரிங் ரோடில் போகும்போது பூந்தமல்லியை தாண்டி சித்தர்காடு, சித்துக்காடுன்னு போர்டு இருக்கும். ஆனால் சித்தர்காடுன்னு சில பேர் சொல்லுவாங்க. நீங்கள் சித்துக்காடு sivan டெம்பிள் போடுங்க, இல்லை சித்தர்காடு sivan டெம்பிள்னு போட்டிங்கன்னா அங்கே நெல்லியப்பர், அம்பாள் பேர் பூங்குழலி. அந்த ஸ்தலம் வந்து ஒரு பெண்ணை பரிபூரணமாக குணாதிசயங்கள்லேருந்து, உடல் அமைப்பிலிருந்து, நோயிலிருந்தும், கடனிலிருந்தும், கணவன் மனைவி ஒற்றுமையிலிருந்தும் பல மாற்றங்களை ஏற்படுத்திவிடும் என்பது தான் நம்மளுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்.
இதை நீங்க எப்படி உணர்ந்தீங்க? இப்ப இந்த கோவில் நீங்க சொல்றீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு கோவில்லையும் போய் ஆராய்ச்சி பண்றீங்க. அந்த இடத்துல தங்கி இருந்து அங்க இருக்கக்கூடிய ஆகம விதிகளை பாக்குறீங்க. அங்க போனா என்ன மாதிரி பிரச்சனையில அந்த இடம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சஜஷன்ஸே கொடுக்குறீங்க இந்த மாதிரி.
கரெக்ட்.
இதுக்கு நீங்க இந்த கோவிலை செலக்ட் பண்ணதுக்கு காரணம் என்ன?
நிச்சயமாக இப்போ ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுறோம், நெல்லியப்பரும் பூங்குழலையும் இந்த அம்பாலையும் இந்த சிவனையும் போய் பார்த்தா மாறும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா அந்த கோவிலோடைய அமைப்பே தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட கோவில்,
பாதித்த கோவில் அது.
பாதித்த கோவில். அப்போ அந்த இடத்துல நீங்கள் போகும்போது என்ன ஆகும்? மைனஸும் மைனஸும் சேரும் பொழுது ப்ளஸ் ஆக மாறும்.
பிளஸ்.
அது மாற்றத்தை எப்படி கொடுக்கும்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ நெல்லியப்பர் இப்போ தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட கோவில்கள்லாம் வந்து டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சி நம்மளாம் சொல்ல முடியாது.
ம்.
அது பயணிக்கணும், அதை பற்றி ஹிஸ்ட்ரி தெரியணும், அங்கே இருக்கவங்களுடைய ஹிஸ்ட்ரி தெரியணும், அந்த ஊரோடைய ஹிஸ்ட்ரி தெரியணும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் தெரிந்து வைத்து பார்க்கும்பொழுது அந்த கோவில் பெண்களை காப்பதற்காக அங்கே சிவபெருமான் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் என்பது தான் உண்மை. இப்போ பாதித்தவர்கள் பாதித்த இடத்தை போகும்போது பாதிப்பு ஒன்றும் இல்லை, ரெண்டு பேர் வேலை வெட்டிக்கு போகாமல் சும்மா உட்காந்து பிரிட்ஜு மேலே பேசிகிட்டு இருப்பான். திடீர்னு பிஸ்னஸ் ஆரம்பித்து பெரிய லெவல் கோடீஸ்வரன் ஆகிடும். ஏன்னா இவனும் மைனஸு அவனும் மைனஸு, புரியுதுங்களா? நல்லா இருக்கிறவன் நல்லா இல்லாதவங்க கூட சேர்ந்தானே தோற்றுருவான். நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனு வேலை வெட்டி இல்லாதவங்க கூட போய் சேர்ந்து சுற்றினா தோற்றுருவான்.
ஆமா. போதும்.
ப்ளஸ் ஆனவன் மைனஸ் ஆனவன் கூட சுற்றினா ரெண்டு பேருமே மைனஸ் ஆனவன் ஃப்ரெண்டாக இருக்கிறான், என்ன பண்ணுவான்?
தோற்று
ரெண்டு பேரும் யோசிச்சு ஏன்னா பிஸ்னஸ் செய்ய வேண்டாம், அதை பண்ணணும்டா, லைஃப்பில் ஜெயிக்கணும்டான்னு ஜெயிச்சிருவான்.
ஜெயிச்சிருவாங்க.
ரெண்டு பேருமே ப்ளஸ்ஸாக இருக்கிறவன் எப்பவுமே நல்லா இருப்பான். ஏன்னா அவனும் ஒரு பிஸ்னஸ் மேன், இவனும் ஒரு பிஸ்னஸ். அப்போது உங்கள் உடம்பில் ஒரு பாதிப்பு இருந்தால் அதே பாதிப்பு உள்ள கோவில் எது என்று கண்டுபிடிப்பது அதுதான் வாஸ்து. அப்போது அந்த நெல்லியப்பர் பூங்குழலி கோவிலில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு பாதிப்பு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பெண்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். இரணிய ஆப்ரேஷன், குடல் ஆப்ரேஷன், பைபாஸ் சர்ஜரி பண்ண எந்த பெண்ணாக இருந்தாலும், எந்த பெண்களாக இருந்தாலும், உடலிலே இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடு எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல தும்சம் ஆகிடும் என்பதுதான் உண்மை.
எந்த கிழமைகள்ல போனா அங்க போய் என்ன பண்ணணும்?
சார், எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு போங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம். பிறந்த கிழமைகள்ல போறது விசேஷம்.
மேக்சிமம் மேக்சிமம் உங்களுடைய பிறந்த கிழமை எதுவோ அந்த கிழமையில் போங்க, அது உண்மை.
ம். ம்.
இறைவனை வழிபடும் பொழுது குருமார்களையோ இறைவனையோ பார்க்கும்போது வெறும் கையில் போகாதீங்க. பூ வாங்கிட்டு போங்க. அங்கே கடைலாம் இல்லை, இதுக்கப்புறம் கடை வந்துடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இறைவனை பார்க்கும்பொழுது மாலை வாங்கிட்டு போங்க, பூ வாங்கிட்டு போங்க. அர்ச்சகர்கள் அதை நம்பியே இருப்பதால் அவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள்பாலிப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா. ஏன்னா வந்து நிறைய கோவில் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. வயதாகியும் தள்ளிட்டே போயிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கும். சில பேர் சின்ன வயசுல யூட்ரஸ் எடுத்துருவாங்க.
ம்
இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வா இல்ல இதற்கு தனித்தனி தீர்வுகள் இருக்கக்கூடிய கோவில் இருக்கா?
தனித்தனி யூட்ரஸுக்கெலாம் தனி, யூட்ரஸுக்கு இதுக்குள்ளே வரவே கூடாது.
ஓகே. ஓகே.
இது எதுக்கு வரணும்னா இரணிய ஆப்ரேஷனு, பித்தப்பை பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை, பைபாஸ் சர்ஜரி, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைவு, கணவன் ரொம்ப தான் ரொம்ப வருஷமாக வெளிநாட்டில் இருக்கார், என் கூட வந்து சேரணும், இல்லை நான் கணவர் கூட போய் வெளிநாட்டில் சேரணும், மன அழுத்தம் இருக்குது, கடன் அழுத்தம் இருக்குது, உடல் வியாதிகள் இருக்குது என்பவர்களுக்கு மட்டும் இந்த நெல்லியப்பர் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம். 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 கூட வந்து இது இத்தனை வாரங்கள் போகணும், இந்த மாதிரி தீபங்கள் ஏத்தணும், அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் விசேஷம் இருக்கா?
இல்லை அப்படி சொல்ல முடியாது. எந்த வழிபாடு செய்தாலும் ஏழு வாரங்கள் செய்வது சிறப்பு.
செவன் வீக்ஸ். அவங்க பிறந்த கிழமைகள்ல ஏழு ஏழு வாரங்கள் தொடர்ந்து போகணும்.
திங் ஏழு வாரங்கள் தொடர்ந்து போவது.
ம்.
அதில் எந்த தீபம் ஏற்றினாலும் கர்மா கரைய வேண்டும் என்றால் நல்ல எண்ணெயில் தான் ஏற்றணும், நெய்யில் ஏற்றக்கூடாது.
நல்லெண்ணெய்.
நல்ல எண்ணெயில் தாமரைத்தண்டு திரி போட்டு பஞ்சு திரியை போட்டு ஏற்றணும். அங்கே பூங்குழலி sivan இரண்டு பேர் இருப்பதால் இரண்டு தீபங்கள் ஏற்றுவது சிறப்புன்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ நம்ம வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயம் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா அந்த பெண்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்து என்ன எல்லாருக்குமே என்னென்னா இந்த காலகட்டத்தில் வெளியில் பார்க்கும்போது சந்தோஷமாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே நிறைய விதமான பிரச்சனைகள் இருப்பாங்க, மன அழுத்தம், இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள்லையும் நம்ம வந்து இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதற்கான தீர்வு இருக்கக்கூடிய இடம். எல்லாரும் ஒரே இடத்துக்கு போக தீர்வு கிடைக்கும்னா போகிற எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை.
கிடைக்காது.
அவங்க அவங்களுக்கு அந்தந்த டாக்டர்ஸை பார்த்தா தான், ஸ்பெஷாலிட்டிஸை பார்த்தா தான் ரெமிடிஸ் கிடைக்கிற மாதிரி அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு போகிறது சிறப்பு அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி மேடம்.